தேமுதிக தலைவர் விஜயகாந்த் காலமானதாக மருத்துவமனை அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. கொரோனா தொற்றினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் இன்று சிகிச்சை பலனின்றி காலமானார். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர் நடிகர் விஜயகாந்த். அதற்கு பிறகு அவர் தேமுதிக கட்சியை துவங்கி அரசியலில் நுழைந்தார். எம் எல் ஏவாகவும் சட்டசபை எதிர்க்கட்சி தலைவராகவும் வெற்றிகரமாக செயல்பட்டார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு பிறகு அவருக்கு அடுத்தடுத்த சறுக்கல்கள் வந்தது. இந்நிலையில் உடல்நிலை பாதிக்கப்படவே வெளிநாடு சென்று சிகிச்சை பெற்று வீடு திரும்பினார். அதற்கு பிறகு நேரடி அரசியலிலிருந்து ஒதுங்கி அறிக்கை வாயிலாக மட்டுமே அரசியல் செய்து வந்தார். அவ்வப்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சையும் பெற்று வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் அதிலிருந்து மீண்டு வந்தார். அவ்வப்போது கட்சி அலுவலகம் வந்து தொண்டர்களை சந்தித்து பேசி வந்தார். இந்நிலையில் விஜயகாந்த் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி சென்னை நந்தம்பாக்கத்தில் உள்ள மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு அவருக்கு சளி, இருமல் காரணமாக சுவாச பிரச்சனை இருப்பதாக கூறப்பட்டது. இதனால் அவர் மருத்துவமனையில் இரண்டு வாரங்கள் சிகிச்சை பெற்று பூரண குணமடைந்து கடந்த பதினோராம் தேதி டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு வீடு திரும்பினார். இதனை அடுத்து பொதுக்குழு, செயற்குழு கூட்டங்களில் பங்கேற்ற அவரை கண்ட தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். இந்நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையான மியாட் மருத்துவமனையில் மீண்டும் அனுமதிக்கப்பட்டார். இதில் தேமுதிக சார்பில் விடுத்த அறிக்கையில் தலைவர் பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார் என்றும் இரண்டு நாட்களில் வீடு திரும்புவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதனை அடுத்து நேற்று இரவு விடுத்த அறிக்கையில் அவருக்கு சுவாச பிரச்சினை அதிகரித்துள்ளது, சிரமமாக காணப்படுகிறது, எனவே வெண்டிலேட்டர் சிகிச்சை அளிக்கப்படுகிறது என்று அறிக்கையில் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் உடல்நலக் குறைவினால் பாதிக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் சிகிச்சை பலனின்றி காலமானதாக மியாட் மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. விஜயகாந்தின் மறைவு செய்தி கேட்டு தேமுதிக தொண்டர்கள், அவரது ரசிகர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுத வண்ணம் உள்ளனர். இந்நிலையில் அவருடைய சாலிகிராமம் வீட்டுக்கு தொண்டர்கள், நிர்வாகிகள் வருகை தந்த வண்ணம் கண்ணீருடன் மிக சோகமான நிலையில் காத்திருக்கின்றனர்.